பிக் பாஸ்ல ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க ரெண்டு பேரும் மைக் போடாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதை திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் அகைன் ரெண்டு தடவை பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் எல்லாத்தையும் வந்து உள்ளே எடுத்து வச்சுட்டாரு, கொடுக்க முடியாது, காஃபி டீ எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் பண்ணியிருக்காங்க. உள்ள கடுப்பான கண்டஸ்டன்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுக்கு மேலே இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபெஷன் ரூமில் போய் சொல்லிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் திரும்பவும் வந்து மைக்கை மறைச்சி வச்சு காதில் பேசுகிறது அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. பார்வதியும் கம்ருதீனும் வாண்டடாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் கண்டிச்சும் இதை வந்து நான் ஸ்டாப்பாக பண்ணுறாங்க. இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ணுறது பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இதனால் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக ஒன்று ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிடலாம், இல்லைனா எவிக் பண்ணிடலாம், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், நாங்கள் நீங்கள் தானே லவ் கண்டென்ட் வேணும்னு சொன்னீங்க, அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் கேட்டுட்டு இருக்கலாம். இங்கே லவ் பண்ணுறது வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிபி ஷோ பார்க்குறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது பார்க்குறதுக்கு வந்து நல்லா அழகாக இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்டில் உட்காந்து ரொம்ப நேரம் ரெண்டு பேர் பேசுகிறது, இதை பல பேர் உட்காந்து பார்த்துருக்காங்க. நீங்கள் பேசினா பிரச்சனை கிடையாது, இவங்க பண்ணுற சேட்டைகளெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கடுப்பாகுது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த லிமிட்டை தாண்டி போகிறாங்க. ஏற்கனவே இதே மாதிரி தான் ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோ சொல்லி ஹீரோவுடைய நண்பராக உள்ளே வந்திருந்தார். அவர் வந்து இதே மாதிரி நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் அத்துமீறி நடந்துச்சு. அதுக்கப்புறமா கமலே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக திட்டினார். நீங்கள்லாம் ஷோ இங்கே எல்லாருமே பார்க்குறாங்க ஃபேமிலியோட, இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கிளி கிளியும் கிழிச்சார். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோவில் வந்து நைட்டில் வந்து ஃபுல் ஜீரோ லைட் ஆஃப் பண்ணுறதே நிறுத்திட்டாங்க. ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வெளிச்சம் இருக்கட்டும் அப்படிங்கிற விஷயமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சீசன்லேருந்து தான் ஆன் பண்ணாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரீக்ரியேட் பண்ணுறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத மறந்துடுறாங்க பல நேரத்தில். ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்க பண்ணுறது எல்லாமே முகம் சுளிக்க வைக்கிற மாதிரியே இருக்குது. இதை பல பேர் உள்ளே பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க, யோ இது ஷோ நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த ஷோ எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து இவங்க பண்ண சேட்டையை நேர்லேயே பார்த்துட்டாரு போல இருக்குது. பார்த்தது பயங்கரமாக ஷாக் ஆகிட்டார் அவர். என்னடா நடக்குது, இவங்க ரெண்டு பேர் கண்டென்ட் பண்ணுற மாதிரி தெரில, இவங்க ரெண்டு பேருமே ரியலாகவே அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறமா இவங்களுக்கு பெருசாக எந்த கம்யூனிகேஷனும் இல்லை, எந்த ஆப்ஷனும் கிடையாது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் ரெண்டு பேரும் சில் பண்ணுறதா நினச்சிட்டு வேறு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து விக்கல்ஸ் விக்ரமே வந்து சொல்லியிருக்காரு. கன்ஃபார்மாக இவங்களை வெளில அனுப்பணும், அப்படி இல்லைன்னா கன்ஃபார்மாக அந்த ஷோவோட நேமே காலி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. பட் ஷோலையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. பட் இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம இப்படியே ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஃபைனாலே வரைக்கும் போயிடலாம், நம்ம ரெண்டு பேரை வந்து எல்லோரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய கணக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வந்து சும்மா அப்படி உருக்குறதெல்லாம் எல்லாம் நம்பாதீங்க நீங்கள். அப்படி லவ்வும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்.
எஸ்பெஷலி இவங்க ரெண்டு பேருமே வெளில எப்படிங்கிறது எனக்கு தெரியும். இவங்களுக்கு வந்து இந்த லவ்வெல்லாம் பெருசாக செட்டே ஆகாது. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சுற்றுற கேரக்டர் ரெண்டு பேருமே. பட் இங்கே இவங்க பண்ணுற இந்த அட்ராசிட்டி தான் வந்து ரொம்ப முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ விக்ரமே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வந்து அசிங்கமாக பேசிட்டாங்க, என்ன கேவலமாக பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்வதி ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தது. ஒன்றும் இல்லை, அமித் கூட வந்து ஒரு நாள் நீங்கள் வந்து கல்யாணம் ஆனவங்க கூட டேட் போறியே அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு மைண்டில் வந்து சொல்லிட்டாராம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து அதை பற்றி அவர் பெருசாக கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். மனசுக்குள்ளே நினச்சிருப்பார், வேறு யாரையாவது வச்சு சொல்லியிருந்தா கூட எனக்கு மனசு ஆறி இருக்கும். போயும் போய் இந்த இவங்களை வச்சு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் மைண்ட் செட்டு போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜே மன்னிப்பு கேட்கணும், அதை கேட்கணும், இதை கேட்கணுன்ட்டு ஒரே உள்ள அலப்புற. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா முகமே மாறுதான் அப்படியே. என்ன ஆக்டிங், பயங்கரமான ஆக்டிங்கு. இது கூட மோசம். டேட்டிங் போகணும் கல்யாணம் ஆன ஒருத்தவங்க கூட சொல்லும் போதே இப்படி முகம் வேவுது. இப்போது நீங்கள் பண்ணுற சேட்டையெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது? இதுக்கப்புறமா உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. இதெல்லாம் வந்து டிஜிட்டலாக பதியுது. ஆக்சுவலாக எத்தனை வருஷம் கழிச்சு இந்த வீடியோ கால்லாம் போகும். ஸோ நம்ம இதெல்லாம் பண்ணுறோமே அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்குமே பணம் அவ்வளோதான். இன்றைக்கி பணம் கிடைக்குதுல்ல, அதனால் எவ்வளோ எல்லைக்கு வேணாலும் நம்ம போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு வரம்பு மீறி போயிட்டுருக்கு. எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த வீடியோ பார்க்குற நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள், இது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தயவு செஞ்சு வெளில அனுப்பணும் அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே இருக்கட்டுங்க, இது ரொம்ப நல்லா தான் இருக்குது, ஒரு மிட் நைட் மசாலாலாம் இப்போல்லாம் பெருசாக வர்றதில்லை, எங்களுக்கு பார்க்குறது நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்க வேணாம் உள்ளே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிபி டீமே இதை வந்து பார்த்து அவங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்க ரெண்டு பேர் பண்ணுறது திரும்பவும் சொல்கிறேன், நான் சொன்னது ஒன்றுமே கிடையாது. நான் பத்து சதவீதம் தான் சொல்லியிருக்கேன். என்னால் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண முடியல. எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணோன்னா இந்த வீடியோவே வேறு ஒரு வீடியோவாக மாறிடும். எப்பவுமே நான் இந்த மாதிரி சொன்னதில்லை, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ ரொம்ப வர மீறி போயிட்டாங்க.